அம்மா வந்து தஞ்சாவூர்ல இருந்து ஒரு மாட்டுக்கு தான் வந்திருந்தாங்க.
சரிங்க.
அவங்களே வண்டி எடுத்துட்டு வந்துட்டாங்க.
ம்.
மாட்டை வாங்கினோடனே பணத்தை கொடுத்துட்டு நாங்க கிளம்புறோன்னு மாட்டை பிடிச்சிட்டு ஓடுது தொண்ணூறுல.
ம். ம்.
கண்ணு மாடு அது.
ம்.
அங்க போய் மூணு காம்பு தான் பால் வருதுன்னா யாரு ஏத்துக்குவாங்க?
கண்டிப்பாங்க.
அதெல்லாம் விடிட்டு நாலு காம்பு தரவா செக் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம லோட் பண்ணி கொடுக்கறதா நம்ம முறைங்க.
ம். அது நம்ம பொறுப்பு.
நம்ம எப்பயுமே சொல்றது அக்கா தங்கச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியே பாருங்க.
ஆ.
அது அக்கா, இது தங்கச்சி, ரெண்டுமே ஆறாறு பல்லு, ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குன்னா செவலை சட்டைங்க.
நல்ல ஒரு சூப்பரா இருக்கு. ஆ.
ஃபுல் செவலை இல்ல, செவலை வெள்ளை கலந்ததுங்க.
ம். ம். ம்.
இது பாத்தீங்கன்னா கறவை ரெண்டும் சேர்ந்து ஒரு முப்பது லிட்டர் தான் நான் சொல்லியிருக்கேன்.
ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைக்கு வந்திருக்கோம் இன்னைக்கு வியாழக்கிழமை.
மாட்டுக்கார ஆம் ஆமாங்க
அதாவது பாத்தீங்கன்னா நம்ம வியாழக்கிழமை வீடியோ எடுத்து நம்ம வியாழக்கிழமை அப்டேட் பண்றோம். என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா மக்களுக்கு அப்படியே உடனே கிளாரிஃபை ஆகட்டும் அப்படிங்கிறதுக்காக.
ஆமா ஆமாங்க
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மாடுகள் நம்ம நிறையவே எடுத்துருக்கோம்.
ஆமாங்க.
எங்கெங்க ஊர்ல இருந்துலாம் வந்திருக்காங்க, என்னென்ன பட்ஜெட்ல அமைச்சு கொடுத்துருக்கோம், என்னென்ன முறையில நம்ம மாடுகள் வாங்கியிருக்கோம், செலெக்ஷன் எப்படின்னு சொல்லுங்க.
ஆனா இன்னைக்கு நாற்பத்தாயிரத்துல இருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் மாடு வாங்கியிருக்கோம்.
சரிங்க, ஓகே.
ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா இருந்து மாடுக்கு வந்திருக்காங்க.
சரிங்க, அது என்னங்க நாற்பத்தி ஐயாயிரம்?
நாற்பத்தாயிரம் அவங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓகே. ம்.
வீட்டு யூஸுக்கு ஒரு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர்ல கேட்டிருந்தாங்க.
ம்.
ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்ல மாடு எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓகேங்க. நம்ம மாடுகளை பார்க்கலாமா, என்னென்ன முறையில அமைச்சிருக்கிறீங்கன்னு?
பாக்கலாங்கண்ணா.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிங்க?
ஆனா இன்னைக்கு சந்தை நிலவரம் மாடு அதிகமா வந்ததுங்க.
சரிங்க.
நம்ம செலக்டடா எப்பயுமே வார வாரம் ஹெச்எஃப்ல எடுப்போம். அந்த மாதிரி மாடு செலக்ட் பண்ணி மாடு எடுத்திருக்கோம்.
சரிங்க. ம்.
இன்னைக்கு மாடு ஓரளவுக்கு எடுத்திருக்கோம். அந்த கஸ்டமருக்கு எல்லாம் திருப்தியா மாடு எடுத்திருக்கோம்.
ஓகேங்க. ஆ.
எல்லாம் பார்த்துருக்கீங்க.
ஓகேங்க.
ஒரு ஒரு மாடை பார்த்துடலாங்கண்ணா.
ம். ஓகேங்க.
அது குவாலிட்டியில பாத்தீங்கன்னா நம்ம ரெகுலரா ஹெச்எஃப் தான் எடுப்போம். இன்னைக்கு ஹெச்எஃப்ல பாத்தீங்கன்னா எல்லாம் தலைச்சனு ரெண்டாம் நீத்து அந்த மாதிரி மாடு எடுத்திருக்கோம்.
சரிங்க. சரிங்க.
இது ஃபர்ஸ்ட் மாடு பார்க்க போறது பாத்தீங்கன்னா இது ரெண்டாம் நீத்து மாடுங்க.
ம்.
இது கறவை பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் தாராளமா கறக்கும்.
ஓகே.
இந்த கண்ணு போறதுக்கு ஒரு மாசம் ஆகுங்க.
ம். ம்.
இது பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஒரு தொண்ணூறு ரூபா பட்ஜெட்ல எடுத்தது.
ஓகேங்க. ம்.
ஆமாங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு எண்பது ரூபா.
சரிங்க.
இது ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது லிட்டருக்குள்ள கறக்குங்க.
சரிங்க.
ஆமாங்க. இந்த ரெண்டு இந்த மாடு பாத்தீங்கன்னா ஆறு பல்லு கிடாரிங்க, ரெண்டாம் நீத்து மாடு. இது ஒரு பதினஞ்சுல இருந்து இருபதுக்குள்ள கறக்கும். இது ஒரு எழுபத்தஞ்சு ரூபா பட்ஜெட்ல எடுத்தது.
ஓகே.
இது வந்து கண்ணு மாடுங்கண்ணா.
ம்.
இது தொண்ணூத்தஞ்சு ரூபா பட்ஜெட் வந்துச்சுங்கன்னா கண்ணு பூ கண்ணு தான் போட்டிருக்குங்க. காலக்கண் போட்டிருக்கு.
ஓ, காலக்கண்ணு போட்டிருக்கு.
சி ஆமாங்க.
ஓகே.
சீம்பாலுங்க மாடு.
இன்னைக்கு தான் போட்டிருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்க. ஆ.
காலையில தான் போட்டுச்சுங்க.
செக் பண்ணி தான் வாங்கியிருக்கோம்.
ஆமாங்கண்ணா. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த மாடு பாத்தீங்கன்னா ஒரு எழுபத்தி எட்டு ரூபா பட்ஜெட் வந்துச்சுங்கண்ணா.
ம்.
ஜெகஜாண்டிக்கான மாடு. இந்த டைம் பாத்தீங்கன்னா ஒரு இருபது நாள் பிடிக்குங்க. இது கறவை ஒரு பத்து பத்து இருபது லிட்டர்.
ஓகே.
இன்னைக்கு எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் எடுத்திருக்கேன்.
ஓகே.
நான் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா மீன்ஸ் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினா சில பேர் இருபது ரூபா முப்பது ரூபாய் அப்படின்னு நினைச்சுக்க வேண்டாம்.
ஓகேங்க. ம். ம்.
மாட்டு மாட்டு விலையில இருந்து ஒரு ரீசனபிளா தான் எடுத்திருக்கோம்.
தகுந்த விலையில இந்த மாட்டுக்கு இந்த விலை அப்படின்னு.
இந்த மாட்டுக்கு இந்த விலை அதுக்கு தகுந்த மாதிரி கம்மியா குறைச்சுதான் மாடு எல்லா கஸ்டமருக்கும் திருப்திகரமா தான் நீங்க மாடு எடுத்து கொடுத்தோம்.
ஓகேங்க.
நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எடுத்து கொடுப்போம்.
ம்.
என்னதான் இருந்தாலும் கறக்கிறவங்க வந்து நாம கிடையாது, வாங்கிட்டு போற கஸ்டமர் தான் கறப்பாங்க.
சரிங்க.
அவங்க எதா இருந்தாலும் நம்ம இங்க லைவ்ல வந்து எல்லாம் தரவா செக் பண்ணி எடுத்துட்டு போயிட்டா தப்பே இல்லைங்க.
ம். ம்.
ஆன்லைன்ல ஐயாயிரம் ரூபாய் பணம் போட்டுவிட்டா நம்ம மாடு ஏத்திடுறோம் அந்த மாதிரி ஒரு கான்செப்டே கிடையாதுங்க.
ம்.
இது வந்து ஒரு லிவிங் திங்ஸா நான் லிவிங் திங்ஸா ஏதோ பாக்ஸா ஏதோ இது கொரியர்ல ஐயாயிரம் அட்வான்ஸ் போட்டா ஏத்திருக்கு. இதெல்லாம் ஒரு உயிர் உள்ள பொருளுங்க. காம்பு எப்படி இருக்கு, சுழி பல்லு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு தரவா கஸ்டமர் திருப்தியா பணம் வந்து ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் என்ன பண்ண இருந்தாலும் பொருள் வந்து எப்படி இருக்குன்னு அவங்க நேரடியா வந்து அவங்க திருப்திகரமா நம்ம எடுத்துட்டு போறதை நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகேங்க.
நம்ம ஆரம்பத்துல இருந்து அதே தான். நம்ம கிட்ட ஃபோன் பண்றாங்க, அட்வான்ஸ் போட்டு விடுறா மாடு ஏற்றி விடுங்க அப்படின்னு நம்ம கிட்டயும் சொல்றாங்க.
ம்.
நம்ம அது பண்றதே இல்லைங்க. நம்மளுக்கு ஆயிரம் வந்தாலும் சரி, ரெண்டாயிரம் வந்தாலும் சரி, மூணாயிரம் வந்தாலும் சரி, எதா இருந்தாலும் நீங்க நேர்ல வந்துருங்க நம்ம சொல்லிடுதுங்க.
ம். சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையிலேயே மாடு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம புதுசாக ஒரு அப்டேட் பண்ணியிருக்கோம்.
ஆமா ஆமாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பண்ணையில எந்த மாதிரிங்க நம்ம எப்போ வரணும், எந்த மாதிரிங்க?
அண்ணா பண்ணையில பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க எப்ப வேணாலும் வரலாம்.
ம்.
இங்க மார்க்கெட் டைம் வர முடியாத பட்சத்துக்கு பண்ணையில நீங்க எப்ப வேணாலும் நம்மகிட்ட மாடு ஒரு இருபது முப்பது மாடு எப்பயுமே ஸ்டாக் இருக்கும்.
சரிங்க. சரிங்க. Twenty four into seven.
Twenty four into seven நம்ம எப்பயுமே மாடு இருக்கும்.
சரிங்க.
கஸ்டமர் வந்து நம்ம வற்புறுத்துறதே கிடையாது.
ம்.
நீங்க என் பண்ணைக்கு வாங்க, பண்ணையில ரேட்டு கம்மியா தரேன், நீங்க மாட்டை பாருங்க, அட்வான்ஸ் போட்டு விட்டா மாடு போயிடும், அந்த மாதிரி எல்லாம் கிடையாது நம்மளுது.
ம். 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 சரிங்க.
கஸ்டமர் விருப்பத்துக்கு தான். சந்தையில வர கஸ்டமருக்கு சந்தையில வாங்கி தரோம். சந்தையில வர முடியாத டைமிங்கு அவங்க வர முடியாத பட்சத்துக்கு நம்ம ஃபார்ம்ல கூட்டிட்டு போய் மாடு எடுத்து கொடுக்குறோம்.
நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
கண்டிப்பா நேர்ல வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கறந்து பார்த்து நாலு காம்பு செக் பண்ணி வாங்கிக்கலாம்.
ம். அது அவங்களுக்கு ஒரு திருப்தி என்னங்க?
கண்டிப்பா திருப்திங்க. இது வந்து மெயினா வந்து கம்பல்சரி கஸ்டமர் வரணும்.
சரிங்க. ம்.
நம்ம வராம மாடு ஏத்துறதே இல்லைங்க.
ம்.
இப்போ சில பேர் வந்து நான் வர முடியாது, நீங்க பார்த்து அமௌண்ட் போட்டு விட்டுற ஏத்தி விடுங்க, அந்த மாதிரி நம்ம வேலை பண்றதே இல்லைங்க.
சரிங்க.
ஒரு டைம் கூட பண்றது இல்ல.
ம். ஏங்க?
நம்மளுக்கு அது செட் ஆகாதுன்னா நமக்கு திருப்தியா இருக்கணும்.
ஆ.
அங்க மாடு கொண்டு போயிட்டு என்னங்கண்ணா வீடியோல ஒரு மாதிரி இருந்தது, இங்க நேர்ல வந்தோடனே மாடு ரொம்ப சின்னதா இருக்குது அப்படிம்பாங்க.
ம்.
அப்புறம் என்னங்கண்ணா இது நீங்க இருபது லிட்டர் சொன்னீங்க, இங்க வந்து ஒரு பத்து லிட்டர் தான் கறக்க மாட்டேன் தெரியுது அப்படிம்பாங்க.
ஓகே.
அது எதுக்குங்க? நம்மளுக்கு வர கஸ்டமருக்கு திருப்தியா நேர்ல எடுத்து கொடுத்தா போதுங்க.
அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷன்.
வர கஸ்டமருக்கே எடுத்து கொடுக்க முடியலைங்க நம்மளால.
ம்.
எல்லா கஸ்டமரையும் திருப்தி படுத்தவே முடியாதுங்க யாருனாலையுமே.
ம்.
அதனால இதுல போன்ல நம்ம பார்த்து எடுத்து கொடுத்துட்டு அங்க போய் அது அது கம்மியா இருக்கு, இது சொத்தியா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நேர்ல வர கஸ்டமருக்கு திருப்தியா எடுத்து கொடுப்போம். இப்போ மார்க்கெட் டைம் பாத்தீங்கன்னா காலையில ஒரு புதன்கிழமை மணிக்கு நைட்டுங்க, வியாழக்கிழமை மணிக்கு காலையில ஒரு ரெண்டு மணிக்கு மார்க்கெட் ஸ்டார்ட் ஆயிருது. நம்ம காலையில ரெண்டு மணில இருந்து விடிக்கால ரெண்டு மணில இருந்து காலையில ஒரு ஒன்பது மணி வரைக்கும் நம்ம சந்தையில அலைஞ்சு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மக்களை திருப்திப்படுத்தி நம்ம மாடு எடுத்து கொடுக்குறோங்க. வர முடியாத கஸ்டமரு வர சந்தைக்கு வர முடியாத கஸ்டமருக்கு நம்ம பண்ணையிலேயே மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்க.
அதுவும் நம்ம அப்டேட் பண்ணியிருப்போம்.
ஓகேங்க.
அதனால வந்து மார்க்கெட்டு வர கஸ்டமருக்கு மார்க்கெட்ல எடுத்து கொடுக்குறோம்.
எவ்வளோ திருப்திகரமாக மக்களை பண்ண முடியுமோ அவ்வளோக்குள்ள பண்ணிட்டு இருக்கலாம் அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
சரிங்க.
நம்மளால எவ்வளோ மக்களை வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியுமோ அவ்வளோ அவ்வளோக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைட் பண்ணி மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்குங்க.
மொத்தத்தில் நேரில் வர சொல்றீங்க.
கண்டிப்பா நேர்ல வரணும்.
நேரில் வந்து பார்த்து எடுத்துட்டோம்னா அவங்களுக்கு ஒரு திருப்தி.
ஆனா என்னோட ஆனா என்னோட பாலிசி கஸ்டமர் வந்து நேர்ல வரணும்.
ஆ.
வேற யாரும் என்னமோ பண்ணிட்டு போறாங்க, அதை பத்தி நமக்கு தேவையில்லை.
சரிங்க.
நம்மளோட பாலிசி பொறுத்த வரைக்கும் நம்ம சேனல் பார்த்துட்டு வர கஸ்டமர் நேர்ல வந்தாதான் நான் மாடு எடுத்து கொடுப்பேங்க.
ஓகேங்க. ஆ.
போன் கான்டாக்ட் கிடையாது கிடையாது.
கிடையாது. ஓ, நேரில் வந்து பார்த்துட்டா அவங்களுக்கும் ஒரு திருப்தி, நமக்கும் ஒரு திருப்தி.
ஆமாங்க, இது உண்டான பேசிக் கான்செப்ட் தாங்க.
சரிங்க. ம்.
யாரு வேணும் எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்.
நேர்ல வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடு எல்லா மாடையும் பார்க்கலாம் இல்லையா?
ம்.
எல்லா மாடையும் பார்க்கலாம், ஒண்ணு இல்லைன்னா இன்னொன்னு எல்லாத்தையும் பார்த்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம் மாடு.
ம். சரிங்க, சரிங்க.
ஆமாங்க.
இப்போ அடுத்த மாடை பார்க்கலாமா?
ஆனா அடுத்த மாதிரி பாத்தீங்கன்னா ஆனா இது வந்து ஆறு பல்லு ரெண்டா நீத்துங்க.
சரிங்க. ஆ.
இது பாத்தீங்கன்னா கறவை ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லிட்டர் வருங்க.
சரிங்க.
இன்னும் ஒரு மாசம் ஆகுங்க கண்ணு போடுறதுக்கு.
கண்ணு போடுறதுக்கு. ஓகேங்க.
ஆமாங்க, ஒரு மாசம் ஆகும்.
ம்.
இது பாத்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு ரூபா பட்ஜெட்ல எடுத்ததுங்க.
ம்.
அப்புறம் இந்த மாடு பாத்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா பட்ஜெட் வந்துச்சுங்கண்ணா.
சரிங்க. ஆ.
இது ரெண்டாம் நீத்து மாடு, ஆறு பல்லுங்க.
ஆ.
அப்புறம் வந்து நம்ம திருப்பூர் கஸ்டமருக்கு அஞ்சு மாடு எடுத்திருந்தோம்.
ஓகேங்க. ஆ.
அது நீங்க பேசியிருந்தீங்க.
அண்ணன்கிட்ட பேசியாச்சு.
ஆமாங்க, நம்ம பழைய கஸ்டமரு அஞ்சு மாடு அவங்க ஃபார்ம் டைப்புங்க.
சரிங்க.
அவங்க ஏற்கனவே ஃபார்ம் வச்சிருக்காங்க.
நிறைய நண்பர்கள் வந்து பழைய கஸ்டமரே நிறைய பேர் வர்றாங்களே.
நல்லா இருக்கனால தானே திருப்பி திருப்பி வராங்க.
கண்டிப்பாங்க. ஆ, ஆ.
நம்ம என்னைக்குமே தெளிவான மாடு தான் எடுத்து கொடுப்போம்.
சரிங்க.
கஸ்டமர் வந்து ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் அதிகம் போனாலுமே நமக்கு பிடிச்ச மாதிரி செலக்டடான மாடு தான் நம்ம எடுத்து கொடுக்குறோம்.
ம். சரிங்க, சரிங்க. இப்போ கொஞ்சம் மாடுகள் எடுத்துக்கோம். நீங்க நம்பர் வந்து சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டீங்க.
ஆமாங்க ஆமாங்க
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ மாடுகள்லாம் கொண்டு போறாங்க, டிரான்ஸ்போர்ட் பண்றோம்.
ஆமாங்க
அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன முறையில பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க?
அண்ணா, நம்மளது மாடு வாங்கி கொடுக்கறது இல்லாம ஏ டு ஜெட் நம்ம டிரைவர்ஸ் எல்லாம் இருக்காங்க.
ம். ம்.
ரெண்டு மாடு ஆகட்டும், நாலு மாடு ஆகட்டும், பத்து மாடு ஆகட்டும், எல்லா மாட்டுக்கும் டிரான்ஸ்போர்ட் அவைலபிள் இருக்குங்க.
சரிங்க.
மாடு கொண்டு போய் இறக்குற வரைக்கும் நம்மளோட பொறுப்புங்க.
நம்மளோட பொறுப்பு. ஓகேங்க.
ஆமாங்க.
ஆ வணக்கங்கண்ணா.
ஆனா ஏற்கனவே ஒரு மாசத்துக்கு முன்னுக்கூட்டி வந்து அண்ணனை தேடி வந்து மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ ரெண்டாவது கட்டமா ஒரு அஞ்சு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
என்ன பட்ஜெட்ல என்ன குவாலிட்டியில வாங்கியிருக்கீங்க?
நான் ஹெச்எஃப் வாங்கியிருக்குதுங்கண்ணா.
சரிங்க.
அஞ்சு அஞ்சு மாடு வாங்கியிருக்குதுங்க.
சரிங்க.
இப்போ பட்ஜெட் ஆ ஃபஸ்ட்டு வாங்கினது ஹெச்எஃப் தாங்கண்ணா.
இப்போ ஃபர்ஸ்ட் வாங்கினது ஹெச்எஃப் தானா?
First ரெண்டு வாங்கினது ஹெச்எஃப் தான்.
okay. ம்.
இப்போ வாங்கியிருக்க ஹெச்எஃப் தான் வாங்கியிருக்கிறேங்க.
ஓகேங்க. ஆ.
இப்போ பட்ஜெட் பார்த்தீங்கன்னா அஞ்சு மாடு வாங்கியிருக்கிறேங்க.
ஆ.
நாலஞ்சு சில்லற வந்துருக்குதுங்கண்ணா.
சரிங்க. எப்படி அமைஞ்சுதுங்க இன்னைக்கு?
நாலு இன்னைக்கு காலை நேரத்தில் வந்துட்டேங்க.
ஓகே.
இன்னைக்கு ரெண்டு மணிக்கே வந்துட்டேன். இன்னைக்கு காலையிலேயே வந்தோடனேயும் இப்போ லோடு வந்தோடனே டக்குன்னு வாங்க பார்த்து பிடிச்சிட்டு அப்படியே அண்ணன் காலைல ஆ ஆமாங்கண்ணா.
ம். நல்ல நல்லதாக பார்த்து காலையில ஏர்லி மார்னிங்காகவே பிடிச்சிட்டிங்க.
அண்ணா சொன்னா அப்படி
ஓகே. எவ்வளோ நாளாக அண்ணனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணனை ஒரு ரெண்டு மாதமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேங்கண்ணா.
ஓகேங்க. நீங்கள் எப்படிங்க, அதாவது பண்ணை ஃபார்ம் மெத்தடா இல்லை எப்படிங்க?
ஆ பண்ணை தாங்கண்ணா.
ஓகே.
பண்ணை தாங்கண்ணா. மாட்டு பண்ணை தாங்கண்ணா. இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து அண்ணங்கிட்ட வந்து இருபத்தஞ்சி உருப்படி இருக்குதுங்க மாடு.
ம்.
இருபத்தஞ்சி மாடு இருக்குது.
சரிங்க.
இப்போ இதுவும் வாங்கியிருக்கிறோம்.
ஆ.
இப்போ பால் பத்தலைங்கோசரம் வந்து வாங்கியிருக்கிறோம்.
இதோட அஞ்சு சேர்த்து அப்படின்னா முப்பதாச்சு கணக்கு.
முப்பதாச்சுங்கண்ணா.
ஓகேங்க.
ஆமாங்கண்ணா, முப்பதாச்சு.
ஆ. ஒரு ஃபார்ம் டைப் தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், ஃபார்ம் டைப் தாங்க.
ஒவ்வொன்றும் ஆவரேஜாக என்ன குவாலிட்டியில் கேட்டீங்க, என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்க?
ஆ ஒன்று பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் தான் கேட்டேங்க.
சரிங்க.
நேரத்துக்கு பத்து லிட்டரு கறக்கிற மாதிரிங்க.
ம்.
ஒரு நாளைக்கு கணக்கு பார்த்தா இருபது லிட்டரு கறக்கிற மாதிரி, இருபது லிட்டரு கறக்கிற மாதிரிங்க.
இருபது லிட்டர் கணக்கு. ம். சரிங்க.
போன வாட்டி வாங்கிட்டு போனது பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு வாங்கிட்டு போனோம்.
ம்.
அதில் வந்து ஒன்று பத்து லிட்டரு கறக்குது, ஒன்று வந்து எட்டு லிட்டரு ஒம்பது லிட்டரு கறக்குங்க. அதில் ஒன்று சின்ன மாடு, ஒன்று பெரிய மாடு.
ம். ஆவரேஜாக வந்துடுது, அவங்க சொன்ன மாதிரி ஆவரேஜாக வந்துடுது.
ஆ சொன்ன மாதிரி ஆவரேஜாக வந்துடுதுங்க. அதில் அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
ஓகே. ம். சரிங்க.
சொன்னால் சொன்ன மாதிரி கரெக்டாக இருக்குதுங்க நம்மக்கிட்ட.
ஓகேங்க.
நம்ம முன்கூட்டியே சொல்லி வச்சுட்டோம் அவர்கிட்ட.
ம்.
அவர் முன்னாடியே நீங்கள் நேரத்துலேயே வந்தீங்கன்னா எடுத்துக்கலாம் வாங்க அப்படின்னு.
ம்.
அப்படி போன வாரம் வந்தோம்.
ம்.
அப்படி ஒன்றும் பிடிக்கல.
ம்.
பிடிக்கலனா மாடு வந்து அந்தளவுக்கு இல்லை. நம்ம நம்ம லேட்டாக வந்தோம் கொஞ்சம்.
ம். Okay, okay.
ஆனால் அந்த வாரம் வந்து அடுத்த வாரம் நீங்கள் நெக்ஸ்ட் வீக் வரப்போ கொஞ்சம் ரெண்டு மணிக்காட்டம் நேரத்துலேயே வந்துடுங்க அப்படின்னு.
ஓகே. ஓகேங்க.
அப்படி அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் நேரத்துலேயே வந்தோம்.
ஓகேங்க.
வந்து அதுக்கு தகுந்த மாதிரி டக்குன்னு வாங்கிட்டோங்க ஒரு அஞ்சு மாடு.
அதாவது நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரியே எடுத்து கொடுத்துட்றாப்புல.
ஆமாங்கண்ணா, நம்ம மனசு பிடிச்ச மாதிரி எடுத்து வந்துடுறோம் அப்படிங்க.
ஓகே. ஓகேங்க. அதாவது நம்ம பால் குவாலிட்டியில தேவை, இல்லை நல்லா ஜெய்ஜாண்டிக் லுக்கில் தேவை அப்படிங்கிற மாதிரி நமக்கு மனசுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த மாதிரியே பார்த்து எடுத்து கொடுத்துட்றாங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்க. ஓகே. சூப்பருங்க. ரொம்ப நன்றிங்க.
ஆ ஓகேண்ணா.
மாட்டை வாங்கினோடனே பணத்தை கொடுத்துட்டு நாங்க கிளம்புறோம்னு மாட்டை பிடிச்சிட்டு ஓடுது தொண்ணூறுல.
ம். ம்.
கண்ணு மாடு அது.
ம்.
அங்க போய் மூணு காம்பு தான் பால் வருதுன்னா யாரு ஏத்துக்குவாங்க?
கண்டிப்பாங்க.
அதெல்லாம் விடிட்டு நாலு காம்பு தரவா செக் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம லோட் பண்ணி கொடுக்கறதா நம்ம முறைங்க.
ம். அது நம்ம பொறுப்பு. அதாவது இப்போ வந்து மூணு கம்பளம் தான் வந்துச்சுன்னா நம்ம மாடை ரிட்டர்ன் கொடுத்துட்றது.
ஆமாங்க. அதை ஏங்க நம்ம அவ்வளவு ரிஸ்க் எடுக்கணும்?
ம்.
அதுக்கு இங்கேயே கறந்து பார்த்துட்டு பால் வரல இங்கேயே அவுத்துட்டு போய் இரநூத்தம்பது கிலோமீட்டர் ஏத்திட்டு போயிட்டு அதையே ரிஸ்க் எடுக்காட்டி
ம்.
ம்.
அது எதா இருந்தாலும் இங்கேயே தரவா ஏ டு ஜெட் நல்லதா கெட்டதா இங்கேயே முடிச்சுக்கணுங்க.
செக் பண்ணிக்கலாம்.
நம்மளை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க் எடுத்துக்கூடாது அதிகமா.
ஓகேங்க. ஓகே, ஓகே. ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, கண்ணு மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னைக்கு மூணு மாடா எடுத்துருக்கோம்.
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க. அதெல்லாம் எப்படிங்க அமைஞ்சது?
அண்ணா இன்னைக்கு கண்ணு மாடு நம்மளுக்கு சீம்பாலா கண்ணுக்கு தெரிஞ்சா மட்டும்தான் மாடு எடுத்து கொடுப்போங்க.
ஓகேங்க. ம்.
கண்ணு போட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் சீம்பால் இருந்தா மட்டும்தான் மாடு எடுத்து தருவோம்.
சரிங்க. மாடு எடுக்கிறது.
ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு பாஞ்சு நாள் ஆயிடுச்சு அந்த மாதிரி மாடு நம்ம எடுக்கிறது இல்லை.
சரிங்க. எடுக்கிறதில்ல. அது போ அது போக வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம செவலையும் கொஞ்சம் எடுத்துருக்கோம்.
பால் கேரண்டி சொல்ல முடியாது. நம்ம ரெகுலரா நீங்க யூடியூப்ல கூட நம்ம கஸ்டமர் நம்ம தூத்துக்குடி திருநெல்வேலி அந்த மாதிரி ஹாட் ஏரியா கஸ்டமருக்காக இன்னைக்கு வந்து அவங்க பட்ஜெட்டுக்காகவும் அவங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி செவலையில எடுத்திருக்கேன்.
ஆ. சரிங்க. இன்னைக்கு அண்ணன் நாமக்கல்ல இருந்துலாம் வந்து செவலை மாடு பார்க்க வந்திருந்தாங்க.
ஆமா ஆமா ஆமாங்க.
எப்படிங்க அமைஞ்சிருச்சு?
அவங்க எடுத்திருக்காங்கண்ணா.
சரிங்க.
நாமக்கல்காரங்களும் எடுத்திருக்காங்க, அப்புறம் திருச்சிக்காரங்களும் எடுத்திருக்காங்க, அப்புறம் நம்ம இது திங்களூர் கஸ்டமர் ஒரு ரெண்டு மாடு எடுத்திருக்காங்க.
சரிங்க. ரெண்டு மாடு. நீங்க திங்களூர்ல எடுத்த அந்த ரெண்டு மாடுல அந்த செவலை மாடு சூப்பராவே இருக்கு.
ஆமாங்க.
எப்படிங்க?
சூப்பர் மாடுங்க. அது ரெண்டுமே பாருங்க ஒன்ன கண்டாப்ல.
ம்.
நம்ம எப்பயுமே சொல்றது அக்கா தங்கச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியே பாருங்க.
ஆ.
அது அக்கா இது தங்கச்சி, ரெண்டுமே ஆறு ஆறு பல்லு, ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குன்னா செவலை சட்டைங்க.
நல்ல ஒரு சூப்பரா இருக்கு. ஆ.
ஃபுல் செவலை இல்ல, செவலை வெள்ளை கலந்ததுங்க.
ம். ம், ம்.
இது பாத்தீங்கன்னா கறவை ரெண்டும் சேர்ந்து ஒரு முப்பது லிட்டர் தான் நான் சொல்லியிருக்கேன்.
சரிங்க. ஓகே.
மாட்டுக்காரர் முப்பத்தஞ்சு லிட்டர் நாற்பது லிட்டர்லாம் சொன்னாரு. நான் அதெல்லாம் சொல்லல.
ம்.
ரெண்டு சேர்ந்து ஒரு முப்பது லிட்டர் வருங்க ஒரு நாளைக்கு.
ம். கேரண்டி.
கேரண்டி கேரண்டி.
கேரண்டி. நம்ம அந்த நம்ம குடுக்குற சொல்ற அளவு கேரண்டி கொடுத்து கறவை ஓகே.
அதை விட எச்சு தான் கறக்கும். நான் சொல்றதை விட எச்சு தான் கறக்கும். ஒரு படினாச்சும் எச்சு கறந்தாதான் நம்மளை தேடி வருவாங்க.
ஓகேங்க. கண்டிப்பாங்க, கண்டிப்பா.
ரிப்பீட்டட் கஸ்டமர் வருவாங்க.
வருவாங்க. கண்டிப்பாங்க.
கண்டிப்பா
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய மாடுகள் சந்தையில நேரடியா பார்த்து வாங்குறதுல வந்து பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு நிறைய திருப்திகரமா அமைஞ்சிருது.
கண்டிப்பாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணை மூலியமாவும் வரலாம். பண்ணைக்கும் நம்ம நம்மளோட பண்ணைக்கு டைரக்ட்டா வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
ஆமாங்க
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அதோட டைமிங் எதுவும் உண்டா? இல்ல உங்கள கான்டாக்ட் பண்ணிட்டு டைரக்ட்டா வந்துடலாமா?
அண்ணா எப்ப வேணாலும் வரலாம்.
ஓகேங்க.
நம்மளுக்கு வேலையே தொழிலே இதுதாங்க.
ம், ம்.
அப்படிங்கும் போது நம்ம வந்து இந்த டைமுக்கு தான் வரணும் அப்படிலாம் கிடையாது.
ஓகே.
சந்தை மார்க்கெட் டைம் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு பண்ணைக்கு வர வேண்டாங்க.
சரிங்க.
வியாழக்கிழமை அன்னைக்கு ஃபுல்லா மார்க்கெட் தான்.
ம்.
இட நாள்ல நீங்க எப்ப வேணாலும் வரலாங்க.
பண்ணைக்கு வந்துரலாம்.
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த வாரத்துல இருந்து சிந்தாமணி ஸ்டார்ட் பண்ணிருக்கோங்க. இந்த வாரத்துல இருந்து சிந்தாமணி போலாம்.
ஓகே. ஓகே.
ஏன்னா எல்லா கஸ்டமரும் வந்து பெரிய பெரிய ஃபார்ம் பட்டியில வராங்க இல்லையா, ஒரு இருபத்தஞ்சு முப்பது லிட்டர் கெப்பாசிட்டில மாடு கேக்குறாங்க.
ஓகே, ஓகே. ம்.
அவங்க கொஞ்சம் ஹைடெக் ஃபார்ம் மாதிரி போறாங்க. அதனால சிந்தாமணி நிறைய பேர் நம்மள ஃபோன் பண்ணி கேட்டுட்டே இருக்காங்க.
ஓகே.
வாங்க சிந்தாமணியில எனக்கு மாடு எடுத்து கொடுங்கன்னு கேக்குறாங்க.
ம்.
அப்படிங்கும் போது ஞாயிற்றுக்கிழமைனா சிந்தாமணி போலாங்க.
ஓகே.
வியாழக்கிழமையான Erode மார்க்கெட்டு.
ஓகே.
மத்த நாள் ஃபுல்லா நம்ம லோக்கல்ல நம்ம ஃபார்ம்ல எப்பயுமே மாடு இருக்கும். ஒரு இருபது மாடு முப்பது மாடு நம்ம ஃபார்ம்ல இருக்கும்.
ஓகேங்க. ஓகேங்க.
நீங்க எப்ப வந்தீங்கன்னாலும் ஃபார்ம்ல மாடு இருக்கும், நம்ம எடுத்துக்கலாங்க.
சரிங்க. மக்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவல் சொல்லியிருக்கிறீங்க. நிறைய பேர் வந்து இந்த மாடு வளர்க்கணும்னு ஆர்வத்த தூண்டி இருக்கீங்க.
கண்டிப்பா
ரொம்ப நன்றிங்க.
கண்டிப்பா. நன்றிங்க நன்றிங்க நன்றி நன்றி.
சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றிங்க சார்.
Thank you.